Christmas new year special collections தாங்க இன்றைக்குமே பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான பட்டு saree collections, semi soft silk saree collections தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஒரு பட்டு saree collections. So இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கெல்லாம் வந்து பட்டு saree collections கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காகவே ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக மூவ் ஆச்சு. அந்த கலெக்ஷன்ஸ் திரும்பவும் இப்போ கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். So last week best comment பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ சென்ட் பண்ணிட்டோம். அவங்களுடைய ரிவ்யூமே இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10+ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான செமி soft silk saree கலெக்ஷனுங்க. So material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ஷைனிங்காக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கக்கூடிய மெட்டீரியல். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல தீபாவளிக்கு போட்டிருந்தவங்க. நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல்காக ஸோ வந்து செட் சாரீ அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தீங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உள்ளே இருக்கிற டிசைன் வந்து மாறும். ஸோ இது வந்து பாக்ஸ் டைப்பில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திலகம் ஷேப்லேயும் வருது, ஒரு பூ மாதிரி வச்சும் வருதுங்க. ஸோ டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்ப சூப்பரான ஒரு ரேட்டில் யாருமே கொடுக்க கூட முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ரேட்டில் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோங்க. ஸோ இது வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பட்டு சாரி, ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ஸோ உருவம் வேணான்றவங்க சொல்லுங்கள். இதில் வந்து சில கலெக்ஷன்ஸ் சில கலர்ஸில் பார்த்தீங்கன்னா பீகாக் இந்த மாதிரியும் வச்சு வந்திருக்குங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்மால் சைஸ் ஜரி பார்டர், சாரியோட ஃபுல் வியூ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப உங்களுக்கு கிட்ட கிட்ட பக்கம் பக்கத்தில் வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஸோ இது வியர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும் சாரீ பார்க்கும்போது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டருக்கு மேலே வருது. இங்கே பாருங்கள்.
தாராளமாக 1 மீட்டர் இருக்கும். ஸோ யார் வேணால் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லு, கோல்டன் ஜரிலேயே உங்களுக்கு லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது உள்ளுமே இந்த பாக்ஸ் டைப் டிசைனுமே வச்சு வந்திருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் மார்க்கெட் ரேட் வெளியில் 1000 ருபீஸ் மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமாக போய் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கிராண்டான ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு ரேட்ல இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். 550 with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க, மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் வித் ஒரு சூப்பரான மெரூன் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த செமி சாஃப்ட் சில்க் சாரியில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு உள்ளே இருக்கிற டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸில் நம்ம சொல்லியிருக்கோங்க. சுங்குடி காட்டனில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம பாந்தினி கலெக்ஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா பல்காக கொண்டு வருவாங்க. எல்லாத்துலேயுமே 20 பீஸ் 30 பீஸ் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றுமே வந்து டிசைன்ஸ் வந்து பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். நிறைய பேர் ரிசீவ் பண்ண பிறகு வந்து பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ வீடியோவில் நம்ம எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். ரொம்ப ஒரு சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இது வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதே கலர் தான் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ், சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடும். ஸோ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா அதே மெரூன் கலரில் ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் இருக்கிற அதே டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆரி ஒர்க் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. இதுவே நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சாரியோட பல்லு போர்ஷன் பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனாக semi soft silk saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச் பார்டர் வரும், மேலே வந்து ஒரு 3 இன்ச் பார்டர். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு உருவம் இல்லாமல் தான் கொண்டு வந்திருக்கோங்க. யார் வேணால் வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நிறைய பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லை, கண்டிப்பாக யார் வேணால் எடுக்கலாம். ரொம்ப அழகான பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகான க்ரீன் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. எல்லோ வித் ஒரு சூப்பரான க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோனில் இருக்குது. உங்களுக்கு சாரீ பாருங்கள், டபுள் ஷேடில் வருது.
இது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டரில் இந்த பாக்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இது உள்ளே இருக்கிற இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வீடியோவில் இந்த இதோட வியூ வந்து உங்களுக்கு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200% பெட்டராக இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எல்லோ கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. யார் வேணால் வியர் பண்ணலாம், எல்லா கலர் டோனுக்கும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற டிசைன்ஸ் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே வரும், உள் சுத்து எல்லாத்துலேயுமே வருங்க. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்தது பாருங்கள். பல்லு ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல் க்ரீன் கலரில் இருக்குது. அதில் வந்து திலகம் ஷேப்பில் உங்களுக்கு பார்டர் டிசைன் வச்சு வந்திருக்கு, கோல்டன் ஜரி பார்டர். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கிராண்டான பட்டு சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். பொங்கலுக்கு கிறிஸ்மஸ்க்கெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கு வேணும்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. செட் சாரீ வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் வித் ஒரு ஒயினும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதில் இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து கோல்டன் ஜரி சில்வர் ஜரி சேர்ந்த மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரியும் சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெளியில செக் பண்ணி பாருங்கள், இதோட மார்க்கெட் ரேட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 550. ஸோ இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோஸ்லாம் உடனே உடனே வரும், கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ், மயில் ப்ளூ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ உள்ள இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லா கலர்லையுமே இந்த மாதிரி உள்ளே இருக்கிற புட்டாஸ் சேஞ்ச் ஆகும், இந்த பேட்டர்னில் வரும். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சோம், கோல்டன் ஜரி சில்வர் ஜரி மிக்ஸ் ஆன மாதிரி வரும், பாக்ஸ் டைப் வருது. இந்த மாதிரி ஒரு 2-3 டைப்பில் உள்ளே இருக்கிற டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகுங்க. உங்களுக்கு கலர்ஸ் இந்த பாடி கலர் பார்டர் கலர்லாம் பார்த்தீங்கன்னா சேமாக வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகான மயில் ப்ளூ.
ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஃப்ளீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நிற்கும். இது கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கிராண்டான பட்டு சாரீ கலெக்ஷனுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வச்சு கொடுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு போர்ஷன். சாரியோட rate 550 with free shipping. Pink with ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 புட்டா டிசைன்ஸில் வரும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். Premium quality collections. So இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது செமி சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷனுங்க. Kanchi semi soft silk saree collections. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரேட்டில் இப்போ ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கும். 550 with free shipping. Function wear கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 with free shipping. Mustard yellow with ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் உங்களுக்கு 100% உருவம் இல்லாமல் தான் இருக்குங்க. நம்ம இப்போ தான் செக் பண்ணோம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி தான் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு பாருங்கள். பார்டர் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சேம் ஒரு சூப்பரான க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுதுங்க. பல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு வந்திருக்கு.
இந்த சேலை பெஸ்ட்டு கமெண்ட் போட்டதுக்காக Sai Texலேருந்து எடுத்து அனுப்பின சேலை. உண்மைக்கே ப்ரீமியம் குவாலிட்டி பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு நல்ல குவாலிட்டியோட சேலை வரும்னு சொல்லிட்டு. உண்மைக்கே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. பேருக்கு சேலை கொடுக்காம அந்த ஒரு ஒர்த்தபிளான சாரீ. Thanks ma'am.
இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோனில் இருக்குங்க. ஸோ வீடியோவில் விட உங்களுக்கு ஒரு 10% கலர் வந்து கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நேவி ப்ளூ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு டபுள் ஜரி வச்சு வந்திருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான semi soft silk saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இந்த புட்டாஸ் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், ஃப்ளவர் டிசைன் வரும். ஸோ இந்த பாக்ஸ் டைப் மாதிரி வந்திருக்குங்க. அதோ இந்த டைப்லேயும் இருக்குது. இந்த மாதிரி 3 டிசைன்ஸ் உங்களுக்கு மிக்ஸ் ஆன மாதிரி தான் வரும்.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இன்னைக்கு இந்த கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா most most demanding collections. Market rate வெளியில் 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல சூப்பரான ரேட்டில், அதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். 550 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.